ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். நான் நாகாலாந்திலிருந்து உங்கள் சகோதரி. இன்றைக்கி கல்யாண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, தக்காளி ஊறுகாய் நான் செய்யலான்ட்டு இருக்கேன். அதனுடைய செய்முறையை உங்கள்கிட்ட காட்டலான்ட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு தக்காளியை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். நான் செய்யும்போது ஒவ்வொன்றா சொல்கிறேன் உறவுகளை. தக்காளியை கழுவிட்டு நல்லா கா காட்டன் துணி ஒன்று வச்சு நல்லா அந்த ஈரத்தெல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு பொடி பொடியாக நறுக்கிட்டு நான் வணக்கும் போது காட்டுறேன் உறவுகளை.
இப்போது கழுவுன தக்காளியை இந்த மாதிரி காட்டன் துணி வச்சு சுத்தமாக தண்ணி இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கலாம்.
அந்த தக்காளியை கழுவிட்டு துணியால் ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கணும் உறவுகளை. அப்புறமா கடாய் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். கொஞ்சம் நிறையவே ஊற்றிக்கோங்க. பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம் உறவுகளே. இப்போது தக்காளி போட்டதுக்கப்புறம் தக்காளி நல்லா அந்த எண்ணெயில் வணங்கி சுருங்கி வரணும். சுருங்கி வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம் பார்க்கலாம் உறவுகளே. தக்காளி இந்த அளவுக்கு வணங்கினதுக்கப்புறம் நம்ம இறக்கி வச்சுட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு சும்மா ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம் உறவுகளே. நான் அதை பண்ணிவிட்டு அப்புறமா உங்ககிட்ட காட்டுறேன். ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு தாளிக்கும் போது என்னென்ன போட்டு தாளிக்கிறோம் அப்படிங்கிறத காட்டுறேன்.
தக்காளி ஊறுகாய் செய்யறதுக்கு தக்காளியை நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு அதை பொடியாக நறுக்கி வணக்கி வ வணக்கினதை ஆற வச்சு அரைச்சி வச்சுருக்கேன்.
ஒரு இரநூறு பூண்டு, இரநூறு கிராம் பூண்டு மாதிரி பூண்டு பல்லை எடுத்து அதை உரிச்சிட்டு தட்டி வச்சுருக்கிறேன் உறவுகளே. வெல்லம் வெல்லம் வந்து நான் கடைசியாக தான் சேர்ப்பேன். தாளிக்கிறதுக்கு கடுகு, வெந்தயம் இதுவும் கடைசியாக சேர்க்கணும். இந்த பொடி இந்த பொடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கடுகும் கொஞ்சம் கொஞ்சம் வெந்தயமும் ட்ரையாக வாணலில் போட்டு வறுத்து ஆறவும் பொடி பண்ணி வச்சுக்கணும். நான் மொத்தமாக செஞ்சு வச்சுக்குவேன். ஏன்னா அடிக்கடி தக்காளி ஊறுகாய், காரக்குழம்பு இதெல்லாம் செய்யும்போது இந்த பொடி கடைசியாக இறக்கும்போது இதை சேர்த்துட்டு இதுவும் வெல்லமும் சேர்த்துட்டு இறக்கணும்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். காரக்குழம்பும் டேஸ்ட்டாக இருக்கும், தக்காளி ஊறுகாவும் டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும். அப்புறம் கருவேப்பிலை போடுவேன். நேற்று வீடியோவில் கருவேப்பிலை பறிச்சதை பார்த்துருப்பீங்க உறவுகளே. அந்த கருவேப்பிலை தான் இது. கருவேப்பிலை ஆட் பண்ணுவேன். இப்போது நம்ம செய்முறையை பார்க்கலாம் வாங்க. காஷ்மீரி சில்லி போடுவேன் ஃப்ரெ போடுவேன் உறவுகளே. அவங்கவுங்க காரத்துக்கு தக்கன மாதிரி போட்டுக்கலாம்.
உப்பும் அதான் டேஸ்ட்டுக்கு தக்கன மாதிரி சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயிலையும் தாளிக்கலாம் உறவுகளே. ஆனால் நான் வந்து தக்காளி வணக்கிறதுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டேன். தாளிக்கிறதுக்கு வந்து Light House rice bran oil, இது வந்து சிகப்பரிசி ஆயிலு, டிரான்ஸ்ஃபேட் ஃப்ரீ, இந்த ஆயில் எடுத்திருக்கேன் உறவுகளே. இது ரொம்ப பெனிஃபிட் நிறைய இருக்குது இதில். இதை பற்றி என்ன பெனிஃபிட் இருக்குன்னு நான் தனியாக ஒரு நாள் வீடியோ போடுறேன். இப்போது எண்ணெய் காஞ்சிடுச்சு, அதில் கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு நாலே நாலு வெந்தயம் தான் போடணும். இப்போது கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இடித்து வச்ச பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து உங்களுக்கு நல்லா ப்ரௌன் கலரில் ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் லைட்டாக எண்ணெயில் வணங்கினாலே போதும். அது தக்காளி ஊறுகான்னும் போது உங்களுக்கு ஊற ஊற பூண்டும் ஊறி போயிடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் நான் காஷ்மீர் சில்லி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம், போதும். இது இந்த எண்ணெயிலே கொஞ்சம் மிளகாத்தூள் வணங்கிடுச்சுன்னா உங்களுக்கு அந்த மிளகாத்தூள் வாசனை சீக்கிரத்தில் போயிடும். அதுக்காக நான் எண்ணெயிலே போட்டு கொஞ்சம் வணக்கி இப்போது அரைச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்தப்புறம் இப்படி தான் வெடிக்கும் உறவுகளே, சுற்றி தெறிக்கும். அது ஒன்று தான் இதில் கொஞ்சம் கஷ்டம், நம்ம அப்புறம் க்ளீன் பண்ணுற வேலை இருக்கும் நமக்கு. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். இது கொதிச்சப்புறம் நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு வேணும்னா அப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம் உறவுகளே. எங்கள் வீட்டில் எல்லாருமே கொஞ்சம் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம் உறவுகளே, அதனால் நான் காரம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். நான் தக்காளி வணக்கும் போதே பெருங்காயத்தூள் போட்டுட்டேன், அதனால் இப்போ போடலை. நான் அப்போவே வந்து மிளகாத்தூள் உப்புலாம் போட்டுடுவேன், இன்றைக்கி போட மறந்துட்டேன் உறவுகளே, அதனால தான் இப்போ சேர்த்துருக்கேன். நான் என்ன பண்ணுவேன்னா ஃபஸ்ட்டே பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு தக்காளி கொஞ்சம் வணங்கவும் அதிலே காஷ்மீரி சில்லி மிளகாத்தூளும் உப்பும் சேர்த்துருவேன். உப்பு நிறைய போட மாட்டேன், தக்காளி வணங்குற அளவுக்கு உப்பு போட்டுருவேன். அப்புறம் வணங்கின அப்புறம் அரைச்சிட்டு இதே ப்ராசஸ் தான் பண்ணுவேன் ச உறவுகளே. தக்காளி வணங்கும்போது புளி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பட் எங்கள் வீட்டில் புளிப்பு யாருக்கும் பிடிக்காதா, அதனால் நான் புளி சேர்க்கலை. உங்களுக்கு வேணும்னா தக்காளி வணங்கும் போதே உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக புளி சேர்த்தா போதும், அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பட் எங்கள் வீட்டில் யாருக்குமே பிடிக்காது அது. உப்பு பத்தலை உறவுகளே, நான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். இப்போது இறக்க போகிற ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்ச வெல்லத்தை ஆட் பண்ணிக்கிறோம்.
வெல்லம் சேர்த்துட்டு நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன் உறவுகளே. அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இந்த பொடி சொன்னேன் இல்லைங்களா, வெ வெந்தயமும் கடுகும் ட்ரையாக வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேனே, அது சும்மா கொஞ்சம் போட்டுக்கிட்டால் போதும். அது கொஞ்சம் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் ஆஃப் பண்ண அப்புறமும் ஒரு மூணு நிமிஷம் மாதிரி அந்த ஹீட்டு அதிலே இருக்கும். அதனால் அந்த ஹீட்லேயே இது இன்னும் கொஞ்சம் நல்லா போதும், இந்த ஸ்டேஜே போதும். தக்காளி ஊறுகாய் இப்போ ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுட்டு நீங்கள் காலையில் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஊற்றின எண்ணெய் எல்லாம் மேலே வந்திருக்கும். தக்காளி ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஊறுகாவை வந்து நம்ம வெளியவே வச்சோம்னா ரெண்டு வாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா த்ரீ மந்த்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் உறவுகளே. இந்த மெத்தட் படி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், செஞ்சு பார்த்தேன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. Thank you for the வாட்சிங். Wish you well. Bye.